Ajith ரசிகர்களுக்கு இந்த புத்தாண்டு தினம் முதல் நாளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோகத்தை கொடுத்தாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம். எதனாலனா vidaamuyarchi படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்து கடைசியாக அந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லைன்னு அறிவித்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே அறிவித்த good bad ugly தான் முதல்ல பொங்கலுக்கு வரதா இருந்தது, அதாச்சும் வந்திருக்கும். தேவையில்லாமல் vidaamuyarchi விடுறேன்னு சொல்லிட்டு குட் பேட் அக்லியும் ரிலீஸ் பண்ண விடாமல் கடைசியாக vidaamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணாமல் செம்ம கடுப்பேற்றிட்டாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ajith ரசிகர்கள்லாம் அவங்க திட்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் vidaamuyarchi வரப்போ வரட்டும், அது லைக்கா கையில் தான் இருக்குது. ஆனால் good bad ugly எப்போ தான் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா இப்போது அந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் அறிவிச்சிட்டாங்க. அதாவது வர ஏப்ரல் 10ஆம் தேதி good bad ugly release அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு சில படங்கள் ஞாபகம் வரும். அதாவது ஏற்கனவே தனுஷ் அவர்கள் நடித்த அந்த இட்லி கடை படத்தையும் ஏப்ரல் 10ஆம் தேதி தான் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ கூட புத்தாண்டு தின வாழ்த்துக்கள் போஸ்டரில் கூட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 தான் இந்த இட்லி கடை ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க பல தடவை. இப்போ அதே தினம் குட் பேட் அக்லி படத்தையும் ரிலீஸ் பண்ணால் எப்படி ஒரே நாளில் ரெண்டு பெரிய படம் வரும் அல்லது வேறு ஏதாவது தள்ளி போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ good bad ugly இப்போதைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் என்ன வருது அப்படின்னா, இப்படி தான்பா சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த படம் போஸ்ட்போன் ஆகுது இல்லம்மாங்க, ajith பட ப்ரொடியூசர்ஸுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஸோ விடாமுயற்சியில் ஏற்பட்ட அந்த ஒரு சறுக்கல் good bad ugly இந்த படத்துலையும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமாக இருக்குது. ஸோ good bad ugly இந்த சம்மர் கொண்டாட்டம், கோடை விடுமுறை கொண்டாட்டமாக ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறத நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறீங்க, வரவேற்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.